அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். Al fiqh ul muyassar என்ற கிதாபிலே கிதாபு ஸலாத் என்னும் தொழுகையினுடைய பாடங்கள் குறித்து நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு முஸ்தஹப்பாத்து ஸலாத்தி. முஸ்தஹப்புகள் என்பது விரும்பத்தக்க செயல்கள். துஸ்தஹப்புல் உமூருல் ஆத்தியத்து ஃபிஸ் ஸலாத்தி, இந்த பின்வரக்கூடிய செயல்கள் எல்லாம் தொழுகையிலே முஸ்தஹப்பாகும். வயஹ்சுனு முலாஹபத்துஹா, அதனையெல்லாம் நாம் நினைவு கூறுவது. லியகூன அதாஉ ஸலாத்தி அலா வஜ்ஹி நக்மல், ஒரு தொழுகை பரிபூரணமாக அது நிறைவேற்றப்படுவதற்கு இதுவெல்லாம் காரணிகளாக அமையும் என்று சொல்லுகிறார்கள். அதிலே முதலாவது, அன் யுஹ்ரிஜ الرجل கஃபைஹி அன் ரிதாஇஹி அவு மின் கும்மைஹி இந்த தஹ்ரீமதி. தஹ்ரீமத் என்பது தொழுகையிலே நாம் நுழையக்கூடிய முதல் தக்பீர், தக்பீர் தஹ்ரீமா என்று சொல்கிறோம்ல, அந்த முதல் தக்பீர். அந்த தக்பீரின் போது தக்பீர் கட்டுவதற்காக நம்முடைய கை எந்த நிலையில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஐ யுஹ்ரிஜ ரஜுலு கஃபைஹி அன் ரிதாஇஹி. இப்போ ரிதா அப்படின்றது மேலாடை, நான் அணியக்கூடிய மேலாடை. அது வந்து பெரிய ஆடையாக இருக்கும் பட்சத்தில் முழுமையாக வந்து இப்போ போர்வை மாதிரி போர்த்தி உடல் முழுக்க மேலே இருந்து போட்டிருப்பாங்கல்ல, அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து அந்த தஹரீமத்துக்காக முதல் தக்பீருக்காக கை வந்து அதை விட்டு வெளியே வர வேண்டும். அதற்குள்ளேயே வைத்து கொண்டு தக்பீரை கட்டக்கூடாது, கை வந்து வெளியே வரணும். அல்லது நம்ம வந்து அந்த துணியை வந்து கையை மூடுற மாதிரி போட்டிருந்தோம்னாலும் அந்த கை வெளியே வரணும் ஒரு ஆணுக்கு இது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்போ? முதல் தக்பீர் கட்டும் பொழுது அந்த நம்மளுடைய உள்ளம் கை வெளி வர வேண்டும். வல் மர்அத்து லா துஹ்ரிஜு கஃபைஹா, ஆனால் ஒரு பெண்ணுக்கு வந்து இது தேவையில்லை. பெண் வந்து தங்களுடைய கையை உள்ளங்கையை வெளிக்கொணர வேண்டும் அப்படின்னு இல்லை. மேலே ஆடை வந்து முழுமையாக மூடும் அளவுக்கு வந்து பெருசாக அவங்க போட்டிருந்தாலும் உள்ளுக்குள்ளே இருந்த வண்ணமே அவங்க தக்பீர் கட்டிக்கொள்ளலாம். இது முதலாவது. இரண்டாவது, அன் யகூன நதுருல் முஸல்லி இலா மௌதிஇ சுஜூதிஹி ஹாலல் கியாமி. தொழுகையில் நிற்கும்போது, ஹாலல் கியாம் நிலையில் நிற்கும் பொழுது சுஜூதை நோக்கி அந்த முசல்லியினுடைய பார்வை இருக்க வேண்டும். தொழுகையாளியினுடைய பார்வை, தொழுது கொண்டு இருக்கவர் அந்த தொழுகும் நபருடைய பார்வை வந்து சஜிதாவினுடைய இடத்தை நோக்கி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இரண்டாவது விஷயம்.
அடுத்து மூன்றாவது, அன் யகூன நதுருஹு இலா தாஹிரி கதமைஹி ஹாலர் ருகூஇ. ருக்கூவின் போது அந்த தொழுகையாளினுடைய பார்வை எங்கே இருக்கணும்னா இலா தாஹிரி கதமைஹி, காலினுடைய அந்த மேல்புறம் தெரியும் இல்லையா? ருக்கூவுக்கு போயிருந்தோம்னா நம் காலினுடைய மேல்புறம் தெரியும், அந்த மேல்புறத்தை பார்க்கும் வண்ணம் இருக்கணும். இது மூன்றாவது செய்தி. நான்காவது, அன் யகூன நதருஹு இலா அர்நபதி அன்ஃபிஹி ஹால சுஜூதி. சுஜூதில் இருக்கும் நிலையில் நம் பார்வை எங்கே இருக்கணும்னா மூக்கினுடைய நுனியை நோக்கி இருக்க வேண்டும். இலா அர்நபதி அன்ஃபிஹி, மூக்கினுடைய நுனியை நோக்கி இருக்க வேண்டும் பார்வை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஐந்தாவது, அன் யகூன நதுருஹு இலா ஹிஜ்ரிஹி ஹாலல் குஊதி. athahiyyathu அந்த இருப்பு இருக்குல்ல, இரு சஜிதாக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இருப்பு, அத்தஹியாத்தின் போது உட்காரக்கூடிய அந்த இருப்பு, அந்த நிலையில் பார்வை எங்கே இருக்கணும்னு சொன்னால் இலா ஹிஜ்ரிஹி, தொழுகையாளி தன்னுடைய மடியை பார்த்த வண்ணம் உட்காந்துருக்கோம்னா நம்முடைய துடை பகுதி தான் மடி, அந்த நேரத்தில் உட்காந்துருக்கோம், அந்த மடியை பார்த்த வண்ணம் இருக்க வேண்டும், துடையை பார்த்த வண்ணம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆறாவது, அன் யகூன நதுருஹு இலல் மன்கிபைனி ஐந்த தஸ்லீம். சலாம் கொடுக்கும் பொழுது தொழுகையை முடித்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று இரு புஜம் பக்கமும் நம்ம சலாம் கொடுக்கும் பொழுது பார்வை எங்கே இருக்கணும்னா இலல் மன்கிபைன், தோலை நோக்கிய வண்ணம் இருக்கணும். பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சிலர் வந்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் உள்ள ஆள்களை பார்த்துட்டு இருப்பாங்க, திரும்பி பின்னாடி பார்ப்பாங்க. அது வந்து ஒரு சரியான முறை அல்ல. திரும்பி சலாம் கொடுக்கும் பொழுது தோலை பார்க்க வேண்டும், நம்முடைய தோல் புஜத்தை, அவரவர் தன்னுடைய தோல் புஜத்தை பார்க்க வேண்டும். இது ஆறாவது பாயிண்ட். ஏழாவது செய்தி, அன் யத்ஃபஅ ஸிஆல வத்தசாஉப கத்ர இஸ்திதாஅத்திஹி. தன்னால் முடிந்த அளவிற்கு ஒருவர் தும்மலையும் கொட்டாவியையும் தொழுகையில் இருக்கும் பொழுது முடிந்த அளவுக்கு, தன்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அவர் அதனை அடக்கி கொள்ள வேண்டும். தும்மல் வருது, தொழுகை இல்லாத நிலையில் வந்து சத்தம் போட்டு தும்முற மாதிரி தொழுகையில் வந்து நம்ம அப்படி செய்யக்கூடாது. கொட்டாவி வருது, இஷ்டத்துக்கு வந்து நம்ம உட்கார்ந்துருக்கும் பொழுது வாயை பொளந்து நம்ம கொட்டாவியை விடுற மாதிரி தொழுகையினுடைய நிலையில் வந்து அது கண்ணியம் இல்லை. முடிந்த அளவு அதனை அடக்கி கொள்ள வேண்டும். இது வந்து முஸ்தஹப்பாக இருக்கிறது. எட்டாவது செய்தி, அன் யக்திம ஃபமஹு இன்த தசாஉபி.
இதா இது துர்ர இலைஹி, அதாவது முடியாத பட்சத்தில், இப்போ கொட்டாவி விடுறாங்க, முடியாத பட்சத்தில் வந்து என்னென்னா மறைத்து கொள்ள வேண்டும், சத்தம் இல்லாமலும். இப்போ வாயை வந்து சப்தம் இல்லாமலும் தெரியாத அளவுக்கும் அதனை மறைத்து கொள்ள வேண்டும். முடியாத அளவுக்கு, முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணும், அதனை நம்ம வந்து அடக்கிக்கணும். முடியாத அளவுக்கு வந்து கொட்டாவி வரும் பட்சத்தில் வந்து சத்தம் வெளிவராமல் இருக்கும் வண்ணம் நம்ம வந்து அந்த வாயை வந்து மறைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒன்பதாவது, அன் யக்ரஅ ஃபில் குஊதில் அவ்வலி வல் அஹீரி தஷஹுது. அடுத்து ஒன்பதாவது, அன் யக்ரஅ ஃபில் குஊதில் அவ்வலி வல் அஹீரி அத்தஷஹுதல் மஅசூரா அன் அப்தில்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. அதாவது அத்தஹியாத்தில் ஹதீஸிலே சொல்லப்பட்ட அத்தஹியாத்தாக அத்தஷஹூதாக இருக்கக்கூடிய அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஹதீஸில் அவங்களால் ரிவாயத் செய்யப்பட்ட அந்த ஹதீஸில் இருக்கக்கூடிய அத்தஹியாத்தை ஓதுவது இரு அத்தஹியாத்திலையும், அது முதல் இருப்பிலையும் சரி இறுதி இருப்பிலையும் சரி. அது என்னது? athahiyyathu லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபிய்யு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ் அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் அப்படின்னு நம்ம ஓதக்கூடிய அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இந்த அத்தஹியாத்தை முதல் இருப்பிலும் இரண்டாவது இருப்பிலும் ஓதுவது, குறிப்பாக இதனை ஓதுவது முஸ்தஹப்பாக இருக்கிறது. அடுத்து பத்தாவது செய்தி, அன் யக்ரஅ ஃபில் வித்ரி ஹுசூசன் அல்லாஹும்ம இன்னா நஸ்தஈனுக இலஹ். அதாவது வித்ரு தொழுகையில் இஷாவுக்கு பின் தொழுகக்கூடிய அந்த வித்ரு வாஜிபுன்னு சொல்லுவோம்ல, அந்த தொழுகையில் குறிப்பாக இந்த குனூத்தை ஓதுவது, அல்லாஹும்ம இன்னா நஸ்தஈனுக, இந்த குனூத்தை முழுமையாக வந்து நான் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். அல்லாஹும்ம இன்னா நஸ்தஈனுக வனஸ்தக்ஃபிருக வனுமினு பிக வனதவக்கலு அலைக் அப்படின்னு நம்ம ஓதக்கூடிய இந்த குனூத்தை முழுமையாக ஓதுவது, வித்ரிலே ஓதுவது முஸ்தஹப்பாக இருக்கிறது. ஆகிய இந்த 10 விஷயங்கள் தொழுகையிலே முஸ்தஹப்பாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவிலே முஃப்ஸிதாத்துஸ் ஸலாஹ், தொழுகையை எதுவெல்லாம் முறிக்கும் என்பது குறித்த செய்தியை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Allah.